வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு பார்க்க போகிறது 30th July post market report. ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 7:40 தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். சம் ஹாட் நியூஸ் எல்லாம் வந்திருக்குது. ஸோ அந்த ஹாட் நியூஸ் எல்லாமே வந்து சுட சுட உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து டேரிஃப் ட்ரம்ப் மறுபடியும் தன்னுடைய திருவிளையாடலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்தியாவுக்கு வந்து 25% டேரிஃப் போட்டிருக்கிறாரு. ஸோ அதனால் பாதிக்கப்படுற செக்டார் என்னென்னா, நாளைக்கு வந்து நமக்கு மந்த்லி எக்ஸ்பைரியில் இருக்கிறோம். Nifty, பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. இன்றைக்கி நைட்டு வந்து சம் இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இருக்குது யூஎஸ்லேருந்து, ஃபெட் ஈவெண்ட்டு. ஸோ எல்லாத்தையுமே பார்க்கணும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ வந்து டேரிஃபுக்கு போயிடலாம். அதாவது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. ஆகஸ்ட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா நாடுகளுக்குமே வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம இந்தியன் காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, 6th round பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் வந்து நியூ டெல்லியில் ஆகஸ்ட்டு மிடில் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் முன்னாடி டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறாரு, ட்வீட் பண்ணிக்கிறாரு. என்ன ட்வீட் பண்ணிக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு வந்து 25% நாங்கள் வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்தியா வந்து எங்களுடைய சிறந்த நண்பன், ஆனாலும் நாங்கள் வந்து 25% டேரிஃப் போட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? அதாவது ஏப்ரல் 2 அன்னைக்கு நமக்கு போட்டிருந்த டேரிஃப் எவ்வளவு அப்படின்னா 26%. இன்னைக்கு ஒரு டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற டேரிஃப் எவ்வளோ அப்படின்னா 25%. ஸோ 1% தான் வந்து நெகோசியேஷன் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் நாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 10% to 15% expect பண்ணிட்டு இருந்தோம். பட் மீடியாவில் எல்லாமே வந்து ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க, மிலிட்ரிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்தியாவுக்கு வந்து 25% டேரிஃப் அப்படிங்கிற மாதிரியான நியூஸும் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஏற்கனவே வந்து ஆக்சுவலாக யூஎஸ் பிரசிடென்ட் வந்து சொல்லியிருந்தார், ரஷ்யாக்கிட்ட வந்து அதிகமாக வந்து க்ரூடு வாங்குறதுனால இந்தியாவுக்கு வந்து அதிகமான டேரிஃப் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அடிஷ்னல் 10% டேரிஃப்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து 6th round பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களோ இல்லையோ, இப்போ வந்து 25% டேரிஃபுங்கிறது ஃபைனல் ஆகிடுச்சு. இது வந்து ஆகஸ்ட் 1st implement பண்ணுறதா வந்து யூஎஸ் பிரசிடென்ட் வந்து சொல்லிட்டாரு. ஓகே, இப்போ நமக்கு வந்து 25%. இப்போ முக்கியமான ஒரு நாடுங்களுக்கெல்லாம் என்ன டேரிஃப் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏப்ரல் 2 அன்னைக்கு யூரோப்பியன் யூனியனுங்களுக்கு வந்து 20% டேரிஃப் கொடுத்துருந்தாரு. ஆனால் இப்போ வந்து 15%. ஸோ 5% நெகோசியேஷன் ஆயிருக்குது. ஜப்பானுக்கு வந்து 24% ஏப்ரல் 2 அன்னைக்கு டேரிஃப் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 15%. இந்த 15% வந்து ஜப்பானுக்கு கொடுத்ததுனால தான் ஜப்பான் Market வந்து 5% இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து வியட்நாமுக்கு வந்து 46% டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க ஏப்ரல் 2 அன்னைக்கு. ஆனால் இப்போ வந்து 20% ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்தோனேசியாவுக்கு 32% இருந்து 19%, பிலிப்பைன்ஸுக்கு 17% 19%, இந்தியாவுக்கு 26% 25%. ஓகேங்களா? ஸோ இப்போ இதனால் இந்தியாவுக்கு வந்து 25% டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுனால நம்ம இந்தியாவில் எந்த செக்டார் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக வந்து நாம் வந்து யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது என்னென்னா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ். இது வந்து 14.3% நம்ம வந்து யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இது வந்து 13% பண்ணிகிட்ருக்குறோம். ஃபார்மா ப்ராடக்ட் வந்து 10% பண்ணிகிட்ருக்குறோம். நியூக்ளியர் ரியாக்ஷன்ஸ் அண்டு மிஷினரி இது வந்து நம்ம எவ்வளோ பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா 8% பண்ணிகிட்ருக்குறோம். ரீஃபைன்டு பெட்ரோலியம் ப்ராடக்ட் 7.5% நம்ம வந்து யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்குறோம். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து 25% டேரிஃப். அதாவது இதனால் பாதிக்கப்படுற செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது gems and jewellery stock வந்து பாதிக்கப்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. Automobiles and components, electronics, textile, chemicals இதெல்லாமே வந்து 25% டேரிஃப்னால பாதிக்கப்படுற செக்டார். மினிமம் இம்பேக்ட் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா IT services, FMCG, telecom, real estate, banks, power. So எல்லா செக்டாருமே வந்து இருந்து வச்சுக்கோங்களேன். ஸோ நாளைக்கு வந்து நம்ம Market டில் ஒரு சம்பவம் இருக்குது. இப்போ வந்து கிஃப்ட் Nifty வந்து ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகே, இப்போ இது இல்லாத பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு எப்போ வேணாலும் அடிஷ்னலாக 10% டேரிஃப் அப்படின்னு ஒரு வார்னிங் வேறு கொடுத்துருக்கிறாரு. அதாவது பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு எதுக்காக அடிஷ்னலாக 10% டேரிஃப் அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுங்க எல்லாமே சேர்ந்து ஒரு கரன்சியை வந்து நாம் வந்து கொண்டு வரணும், யூஎஸ் டாலருக்கு ஆப்போசிட்டாக ஒரு கரன்சி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு அடிஷ்னல் டேரிஃப். அவங்க வந்து நியூ கரன்சி கொண்டு வந்தாங்க அப்படின்னா 100% கூட டேரிஃப் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப்பு. அது வந்து நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து ஆகஸ்ட் 1 மேலே நான் வந்து இந்த டெட்லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் சைனாவுக்கு வந்து அவர் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கிறாரு. நெக்ஸ்ட் 90 டேஸ் நாங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம், நாங்கள் மறுபடியும் வந்து நெகோசியேஷன் வந்து பேச்சுவார்த்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு டேரிஃப் ட்ரம்ப். ஓகே, இதுதான் வந்து சுட சுட செய்தி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹாட் நியூஸ் என்ன வந்துருக்குது அப்படின்னா, யூஎஸோடைய ஜிடிபி வந்திருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து 2% வந்திருக்குது இயர் ஆன் இயர். ப்ரீவியஸாக இருந்தது வந்து 3.8%, சாரி ப்ரீவியஸாக இருந்தது 3.8%, எஸ்டிமேட் 2.2%. ஸோ ஒரு வீக்கான ஜிடிபி தான் வந்திருக்குது யூஎஸ்லேருந்து. ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு பெரிய டவுன்னு சொல்ல முடியாது. டவ் வந்து 0.5%, S&P 500 0.3%, Nasdaq index 0.4% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ஃபெட் ஈவெண்ட்டுக்காக வெயிட்டிங் இருக்குது Market. யூஎஸோடைய 10 இயர் ட்ரெஸரி ஈல்டும் வந்து 4.32ல் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து மெயினாக வந்து ஃபெட்டோடைய ஈவெண்ட்டு, அது நான் அப்புறம் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். மெட்டா, மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், அமேசான் இவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு இன்னைக்கு நைட் வரப்போகுது. ஓகேங்களா? ரைட், ஏசியன் Market பார்த்துடலாம். ஏசியன் Market பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty வித் அதாவது ஒரு பாசிட்டிவ் பயாஸில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 24,900 ஓப்பன் ஆகிட்டு 24,800 அகைன் 24,900 நியர்லி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஃபைனலாக வந்து Sensex 143 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 81,481. Nifty 33 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 24,855ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து Nifty வந்து 34 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னா லார்சன் அண்ட் டூப்ரோ எல்என்டியோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் 45 பாயிண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நியர்லி 6% ஏறி இருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து ஆஃப்டர் Market ஹவுஸ் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அது எஸ்டர்டே வீடியோலையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 6% ஏறி இருக்குது. இன்றைக்கி மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto, PSU bank, realty 0.5% to 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. IT, FMCG, consumer durables, capital goods slightly ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee வந்து 87.42 வந்துருக்குது. ரொம்பவும் டிப்ரிசியேஷன் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து 88, இப்போ வந்து 87.42 வந்துருக்குது. ஸோ Rupee வந்து எப்போல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ அது எல்லாமே வந்து நம்ம Market டுக்கு வந்து ஒரு டேஞ்சர் ஜோன். இப்போ வந்து Rupee வந்து 87.42 வந்துருச்சு சைலண்டாக. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து 85 அரௌண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ருப்பியோடைய மூவ்மெண்ட்டு நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ஓகே, இதுதான் இப்போ post market report. Mahindra and Mahindra M&M earnings report வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆஃப்டர் Market ஹவர்ஸ் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. 3,450 crore, sorry 3,450 crore வந்து நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க.
Expectation 3175 crore. Revenue increase ஆகிருக்குது, 34,083 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 33,950 crore. EBITDA அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, மார்ஜினும் வந்து ஸ்லைட்லி குறைவாக கொடுத்துருக்குறாங்க. So net profit, revenue, EBITDA above expectation, margin மட்டும் பிலோ எக்ஸ்பெக்டேஷன். ஓகே, அதுக்கடுத்து வந்து இண்டிகோ ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது இயர் ஆன் இயர் 20% டவுனில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 2176 crore net profit கொடுத்துருக்குறாங்க. இதே லாஸ்ட் இயர் சேம் குவார்ட்டர் வந்து 2728 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ 20% ப்ராஃபிட் வந்து குறைவாக கொடுத்துருக்குறாங்க. ரெவின்யூ பார்க்கும்போது அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, 20,496 crore, 19,577 crore versus of. So revenue வந்து அதிகமாக கொடுத்துருந்தாலும் நெட் ப்ராஃபிட் குறைவாக கொடுத்துருக்குறாங்க, எபிட்டா குறைவாக கொடுத்துருக்குறாங்க, மார்ஜின் குறைவாக வந்திருக்குது. ஸோ ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க இண்டிகோ. ஓகேங்களா, ரைட். இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்ஸ் பார்க்கும்போது, அதாவது இன்னைக்கு நைட்டு 11:30 PMக்கு, அதாவது நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் வந்து யூஎஸ் உடைய ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. 97% ரேட் கட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி போல் இருக்குது. யூஎஸ் உடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 4.5%. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற Inflation ஹையாக வந்திருக்குது, ஜாப்லெஸ்ஸும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் வந்து இந்த தடவை வந்து ரேட் கட் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான போல்லாம் இருக்குது. பட் ஜெரோம் பவுல் வந்து சர்ப்ரைஸ் எதுவும் கொடுப்பாரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா யூஎஸ் பிரசிடெண்ட் வந்து கண்டினியூஸாக வந்து பவல் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து சீக்கிரம் வந்து வெளியே போகணும், நான் வந்து அவர் வந்து மிஸ் பண்ணுறேன், அவர் வந்து நானே வெளியே அனுப்பிவிட்ருன்னு அவர் பாட்டுக்கு டெய்லி ஒரு கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து இன்னைக்கு நைட்டு வந்து ரேட் கட்டு இல்லை அப்படின்னா ட்ரம்ப் வந்து ரொம்பவும் டென்ஷன் ஆகிடுவாருன்னு நினைக்கிறேன். விடியறதுக்குள்ளே அனதர் ஒரு ட்வீட் போட்டாலும் போடுவார் பவலை பற்றி. ஸோ அவர் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்கு இவர் வந்து ரேட் கட் பண்ணுவாரா அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் போலில் வந்து ரேட் கட் கிடையாது, 97% வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா, ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து மிட் நைட்டு 12 o'clock வந்து ஃபெட்டுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இந்த கான்ஃபரன்ஸில் அவர் வந்து எந்த மாதிரியான ஸ்பீச் கொடுக்குறாரு, எந்த மாதிரியான அவுட்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இது முடிஞ்சதுக்கப்புறம் காலையில், அதாவது தேர்ஸ்டே மார்னிங் 8:30 AMக்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனும் ஆஸ் ஆஃப் நோ வந்து அன்சேஞ்சிங் மாதிரி தான் இருக்குது. சப்போஸ் அவங்க வந்து ரேட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து அனதர் ஒரு டேஞ்சர். அதனால் அதையும் நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். So Fed event, press conference, morning வந்து ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன், இதெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து 25% டேரிஃப். ஸோ இதனுடைய இம்பேக்ட் எல்லாமே வந்து நாளைக்கு நம்ம Market இல் வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 50 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? தேர்ஸ்டே முக்கியமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Ambuja cement, Chola finance, Dabur, Eicher motor, HUL, Maruti, Sun Pharma, TVS motor இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. நம்ம ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் டே பிஃபோர் எஸ்டர்டே வந்த லோ 24,680, அது அந்த ரேஞ்சு தான் க்ளோஸ் ஆச்சு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு கீழே ஃபர்தராக நாளைக்கு வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா 24,450ங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட். அதுக்கு அடுத்தது வந்து 24,000. ஸோ நம்ம வந்து ஒரு குரூசியல் லெவலில் தான் இருக்கிறோம். அதாவது கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, குளோபல் நியூஸும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. அப்படிங்கும்போது நம்ம Market வந்து ரொம்ப வீக்காக தான் இருக்குது. 24,680 அதுக்கு கீழெல்லாம் போச்சு அப்படின்னா நல்லாவே வந்து இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இன்னொன்று நான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன் எஸ்டர்டே, அதாவது NSDL IPO பற்றி. NSDL IPO வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் வந்து லிஸ்டிங் ஆகுது, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகாது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு ஐயோ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நாம் வந்து ஆக்டிவேட்டே இல்லையே, நம்மள அதில் அக்கௌண்ட்டே இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லை பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் எனக்கு அக்கௌண்ட் இல்லை, அதில் வந்து நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா NSDL வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ BSE வந்து ஆக்டிவாக இருந்தால் மட்டும் NSDL வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது? Nifty, bank Nifty, fin Nifty, mid cap Nifty இதனுடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறது பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது 24,900 கால் அண்ட் 25,000 புட்டில் வந்து காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. 24,800 கீழெல்லாம் போச்சு அப்படின்னா ரொம்பவும் ஃபாலோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, 18 crore around. Put side 14 crore இருக்குது. பேங்க் Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty க்கு பொறுத்தவரையும் 56,000 ஒரு சப்போர்ட் மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. பட் ஓவராலாக வந்து பாருங்கள், டபுள் the வேல்யூக்கு வந்து கால் சைடு வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. ஸோ 56,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபின் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது 26,700 காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. மிட் கேப் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 13,000 கால் அண்ட் புட்டில் ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து கால் சைடு தான் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு ஹெவியாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த Nifty, bank Nifty, fin Nifty, mid cap Nifty இந்த நாலுலேயுமே வந்து கால் சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய 15 மினிட்ஸ் கேண்டில். அதாவது எஸ்டர்டே இந்த லைன் போட்டிருந்தேன் பாருங்க. அதாவது 24,900ங்கிறது ரெசிஸ்டன்ஸ்னு போட்டிருந்தேன். கரெக்டாக இந்த லெவலே தான் வந்துட்டு அது மேலே போகலை, இதே லெவலில் தான் வந்துட்டு க்ளோஸ் ஆகிடுது. இப்போ இந்த லைனை வந்து நான் வந்து எரேஸ் பண்ண விரும்பலை. இதே லைன் தான் 24,900ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இந்த 24,900க்கு மேலே போனால் மட்டும்தான் வந்து 25,000 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு பொறுத்தவரையும் 24,800, 24,800க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 24,700, 700 கீழே வந்துச்சு அப்படின்னா 600. ஸோ எவ்ரி 100 பாயிண்ட்ஸ் வந்து சப்போர்ட் இருக்குது டவுன் சைடு. பட் ரெசிஸ்டன்ஸ் சைடுங்கிற போது நமக்கு வந்து லெவல் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக தான் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் நாளைக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 56,000 தான் சப்போர்ட். 56,000க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ரீசெண்டாக வந்த லோ, அதாவது டியூஸ்டே வந்த லோ 55,850, இதுதான் வந்து சப்போர்ட்டாக வந்து இண்டிகேட் பண்ணும். 55,850க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 55,500. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 56,250லேருந்து 56,350 வரையும் ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.